காலையில எழுந்து வாசல் பெருக்கலாம், கோலம் வைக்கலாம், ஆ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டும் எப்படி தூங்குதுங்க பார். எதுக்கு பஞ்சம் வந்தாலும் இந்த வீட்டில் துணிக்கு மட்டும் பஞ்சமே வராது. அழுக்கு துணி, தோச்ச துணி, எல்லா துணியும் ஒன்னாக்கி எப்படி போட்டு வச்சிருக்காளுங்க பார். மணி ஒன்பதாவது இன்னும் கொட்டை விட்டு தூங்கின்னு இருக்காளுங்க. போற இடத்துல என் மானத்தை வாங்க போறாளுங்க. நானும் பாக்குறேன் இன்னைக்கு இவளுக்கு எத்தனை மணிக்கு தான் ஏந்து வராளுங்கன்னு.
அன்பே அன்பே கொல்லாதே.
யாரு யாருடி கொன்னா?
நீ ஏக்கா இவ்வளோ கோவமா உட்காந்துனுக்கா? சுட சுட காப்பி குடிக்கிறேன்னு வாயில சூடு வச்சுக்கினேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி.
காலங்காத்தால யார் அது ஃபோன் பண்ணுறது? கையே தூக்க முடியலையே. எருமை மாடு எப்படி என் மேலே வந்து பத்துன்னு இருப்பார்.
பள்ளத்துல வந்துட்டேன், காப்பாத்துங்க. எதுக்குடி என்னை தள்ளி விட்ட?
நான் எங்க தள்ள, நீ ஏதாவது கட்டிலேருந்து உருண்டுனே போய் கீழே உந்த.
பொய் சொல்லாத, எனக்கு தெரியும் நீ தான் தள்ளி விட்ட.
காலங்காத்தால எனக்கு வேற வேலை இல்லைல்ல, உன்னை தள்ளி விட்டு விளையாடுனுக்கு தான் எனக்கு வேலை.
எழுந்துட்டீங்களா? நல்ல வேலை தப்பிச்சிங்க, இல்லைன்னா சுடு தண்ணியத்தை வந்து மேலே ஊத்தலான்னு வந்தேன். நீ எல்லாம் ஒரு தாயா? என்ன சொன்ன? ஆமா, நாங்க என்ன டெய்லி ஒன்பது மணி வரையுமா தூங்குறோம்? எனக்காவது ஒரு நாள் லீவ் டைம்ல தானே தூங்குறோம், அது கூட விட மாட்டேன். உனக்கு எங்க இருந்து இவ்வளவு வாய் வந்தது எதிர்த்து பேசுற அளவுக்கு? அப்படிதான் பேசுவேன். ஓ அப்படியா? இதுக்கப்புறம் நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். இனிமே என்கிட்ட பேசினேன் அவள் தான் உனக்கு மரியாதை கெட்டுரும். அம்மா கும்மா இது எங்க வச்சு அது எங்க வச்சுன்னு வருவாள், அப்ப இருக்கு உனக்கு. ஐயோ அவசரப்பட்டு கோவப்பட்டமே சோறு போட மாட்டாங்களே, போய் சமாதானப்படுத்துவோம். மா நில்லுமா.
நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
காலையில இருந்து ரெண்டு தடவை ஃபோன் பண்ணியாச்சு, யாருமே எடுக்கல. திரும்பவும் பண்ணுவோம். அதை விட்டு நம்மளுக்கு வேற என்ன வேலை இருக்கு?
ஒரு மனுஷனை கொஞ்ச நேரம் தூங்க விட்றாங்களா, யார் தான் அது ஃபோன் பண்ணினே இருக்குது தெரியலையே. ஏதோ அன்னோன் நம்பர் வந்திருக்கே, அட்டன் பண்ணி யாருன்னு கேட்டு ராங் நம்பராக இருந்தால் கழுவி கழுவி ஊற்றிட்டு வச்சிடணும். ஹலோ.
ஹலோ, நான் விஜய் பேசுகிறேன்.
என்னது விஜயா? அண்ணா நீங்களா? ஐயோ, இது கனவு நினைவான்னு தெரியலையே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. எங்கள் தங்கச்சி கூட காணாம எட்டு வச்சு அவளையும் துரத்தி விட்டோம். இருங்க இருங்க, உங்கள் எங்கள் அம்மா கூட உங்கள் ஃபேன் தான்.
ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்குறியா?
ம் சொல்லுங்கண்ணா சொல்லுங்கள். நீங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணீங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்ன விஷயம் சொல்லுங்கள்.
நான் விஜயகுமார் பேசுகிறேன், தளபதி விஜய் இல்லை. மறந்துட்டியா என்ன இதுக்குள்ளே நீ? ஆனால் இந்த மாதிரி பொண்ணை நான் எங்கேயுமே பார்க்கல. நிச்சயம் நான் தமிழ் நடக்க போது ஆ, இன்னும் கூட என் பேரை நீ ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுக்காம இருக்க.
ஐயோ இவனா? நான் கூட தளபதி விஜய் தான் நம்மளுக்கு ஃபோன் பண்ணாருன்னு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். ஆ நீங்கள் விஜயகுமார்னு சொன்னால் தான் எனக்கு தெரிஞ்சிருக்கும். விஜய் சொன்னதுனால நான் அவரும் நினச்சிக்கிட்டேன். ஆ சொல்லுங்கள், என்ன விஷயம்?
சாப்பிட்டியா? எப்படி இருக்க நீ? ஆ, ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டியா? என்னோட நம்பர் தான் உன்கிட்ட கொடுத்தல அன்னைக்கு.
என் ஃபோனில் பேலன்ஸ் இல்லை, அதான் ஃபோன் பண்ணவே இல்லை. நீங்கள் பண்ணியிருக்கலாம்ல.
நான் எத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்கேன் தெரியுமா? ஒரு வாட்டி உங்கள் அம்மா எடுத்தாங்க, ஆ இன்னொரு தடவை உன் தங்கச்சி எடுத்தா. இன்னைக்கு தான் அதிசயமாக நீ எடுத்திருக்க ஃபோனை.
அப்படியா? ஃபோன் பண்ணீங்களா? அவங்க கிட்ட சொல்லவே இல்லையே.
நான் எங்கே அவங்கக்கிட்ட பேசினேன்? அவங்க ஹலோன்னு சொன்னோன்னே கட் பண்ணிட்டேன்.
ஏன் அவங்கக்கிட்ட நீங்கள் பேச வேண்டியது தானே?
எனக்கு பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் பேசல.
ஓ அப்படியா, சரி என்ன விஷயம்?
உன்னை பார்க்கணும் போல இருக்கு. நான் வந்து உங்கள் தெருமுனையில் வந்து நிற்கிறேன். ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன். ரெடி ஆகி வா.
என்னது தெருமுனைக்கு வரணுமா? அங்கெல்லாம் நான் வரமாட்டேன். எங்கள் அம்மா என்னை வெளியில் விட மாட்டாங்க. பேசுறது இருந்தால் ஃபோன்லேயே பேசுங்க.
எனக்கு வந்து உங்ககிட்ட நேரில் பேசணும், கிளம்பி வா.
சொல்கிறது உங்களுக்கு புரியல, என்னால் வர முடியாது வெளியெல்லாம்.
நீ வெளியில் வரலன்னா நான் வீட்டுக்கு வந்துடுவேன், அவ்வளோதான். வீட்டில் வந்து பேசுகிறேன்.
ஆ வாங்க, வீட்டுக்கு வந்து பேசுங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கள் அம்மா இருக்காங்க, என் தங்கச்சி இருக்காங்க. ஆ வந்து பேசுங்க வாங்க.
இந்த லூசுக்கு இருக்கியேங்கன்னா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிறாளா?
நீ இன்னும் எழுந்துக்கலையா? மணி பத்தாவது, இன்னும் படுக்கையில இருந்து எழுந்துக்கல. ஏ, என்ன லட்சணமா பொம்பளை பசங்க வளர்த்து வச்சிருக்கேன் பாத்தியா? போனு போனு வேற கையில. அந்த போனை குடி, தூக்கி அடுப்புல போட்டு கொளுத்திடுறேன் இன்னைக்கு. அந்த போனை தாண்டி வர்றது வீட்டுல எங்க பிரச்சனையே. நைட்டு தூங்கும் போதும் போனு, காலையில எழுந்துக்கும் போதும் போனு. அந்த ஃபோன் இல்லாம இருக்க மாட்டாளுங்கம்மா. அதுக்கு முதல்ல ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணக்கூடாது. ஒண்ணு இந்த வீட்டுல நான் இருக்கணும், இல்லைன்னா அந்த ஃபோன் இருக்கணும். போனை குடி.
அம்மா யார் ஃபோன் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? சும்மா கத்திக்கிட்டே இருக்காதீங்க.
<laughs> நம்மளை போட்டு கொடுக்க போகிறான் நல்லா இப்போ.
யார் ஃபோன் பண்ணது அப்படியே? ஆ, யார் ஃபோன் பண்ணது?
இபிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் நாளாம். கரண்ட் பில் கட்டலைன்னா வந்து ஃபீஸ் பிடிங்கிட்டு போயிடுவாங்களாம்.
இப்படி வந்து கூட ஃபோன் பண்றாங்க. ஆமா, இன்னைக்கு தான் லாஸ்ட் நாள். சிச்சு, கரண்ட் பில் கட்டி ஆகணுமே.
அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்காதீங்க. பசங்களை எப்படி திட்டலாம், ஆ இப்படியே ஞாபகம் வச்சுருங்க நீங்கள்.
அந்த மனுஷன் கிட்ட நேத்தே சொன்னேன் கரண்ட் பில் கட்ட சொல்லி. வேலை இருக்கு மறந்துட்டேன்னு வந்து நைட் வந்து சொல்றாரு. இப்போ நான் தான் போய் கட்டணும், வேற யார் இருக்காங்க? ஒரு ஸ்கூட்டி ஈட்டி ஓட்டுறது கற்றுக்கணும் இருந்தா கூட அதில் ஏறி உட்காந்து சொல்லுன்னு போயிருக்கலாம். நடந்தே நாய் மாதிரி போய் ஓடணும். அங்கே போய் லைனில் போய் நிற்கணும். அங்கே வேறு எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு தெரியலையே.
எப்போ அம்மா ஒரு வழியாக அனுப்பிச்சாச்சு.
ஹலோ,
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், லைனில் தான் இருக்கேன்.
இபி பில் காட்டுறதுக்கு நீயே வா, ஏன் நான் வரேங்க.
நான் ஒரு நாள் கூட போய் இபி பில் கட்டுனதே கிடையாது. எங்கள் அப்பா கட்டுவார், இல்லை எங்கள் அம்மா கட்டுவாங்க. இன்றைக்கி போய் நாங்கள் போகிறேன்னு சொன்னால் எங்கள் அம்மா என்ன திட்ட மாட்டாங்க?
அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க, கிளம்பு சீக்கிரம்.
சீ, இந்த வீட்டில் பிறந்ததுக்கு வேற எங்கேயாவது பிறந்திருக்கலாம். ஈபி கடை அவங்க எங்கன்னா வச்சிருவாங்க, நம்மள வந்து அடிக்கிறாங்க. இங்கே வச்சது எங்க, அங்கே வச்சது எங்கன்னு. இப்போ பாரு, போய் யாருமே இப்படி சாஞ்சு உட்காந்துனுக்குறா. ஏ ஈபி கடை பத்தியடி
அங்கே தாண்டி செல்ஃபில் இருந்தது.
வந்து எடுத்து கொடுவா. அங்க அம்மா பாரு கத்தின்னு கிடக்குறாங்க. இந்த வீட்டில் ஒரு பொருள் வச்சா வச்ச இடத்துல இருக்குதா? எங்கேயாவது கோயில் குளம் போய் எங்கேயோ தங்கிடணும், வீட்டுக்கே வரக்கூடாது இனிமே நம்ம. என்ன இங்க வாங்க. ஆமா, இந்த வீட்டில் நம்ம மட்டும் தான் இருக்கிறா. இன்னொரு தண்டத்துக்கு இருக்கிறா. அவளை எந்த ஒரு வேலையும் வாங்காத, என்னையே கூப்பிட்டு நிறு.
இன்னும் ஒன் ஹவரில் நான் வந்துடுவேன், ரெடி ஆகி வா. மேக்கப் பண்ணி நிற்கன்னு ரெண்டு மணி நேரம் வீட்லேயே சுற்றி நிற்காத.
நான் எங்கே மேக்கப் பண்ணேன்? நான் எப்போ மேக்கப் பண்ண நீங்கள் பார்த்தீங்க?
இம்மா சண்டை போகிறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை, நான் போய் ரெடி ஆகணாவா? வச்சிடுறேன்.
ஆ சரி.
மா, இபி கடை கிடச்சிச்சா?
ஆ கடிச்சிச்சு கடிச்சிச்சு.
சரிக்கா, டைம் ஆகுது, வா போகலாம். நானும் இன்னைக்கு இதெல்லாம் கட்ட வேண்டியது இருக்குது பில்லு, இல்லைன்னா பிடிங்கி போயிடுவாங்க ஆஃபீஸ் நாளைக்கு.
ஆ கிளம்பு வா போலாம்.
அச்சோ, இவங்களே போகிறேன்னு சொல்கிறாங்களே, நம்ம எப்படி போகிறது?
அது எனக்கு சாப்பாடு வேற வந்து தான் செய்யணும். சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வரணும்.
அம்மா, இன்னும் நீ சமைக்கவே இல்லையா? சரியா போச்சு போ. மணி இப்பயே பதினொன்றாக போகுது. ஆ, நான் வேணா போயிட்டு வந்துடுறேன். பெரிய பெரிய
என்ன பெரிய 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 தடுமாறின்னு இருக்க? என்னதான் சொல்ல வர?
பெரிய பொண்ணு அத்தை கூட நானே போயிட்டு வந்துடுறேம்மா. நீங்கள் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பாருங்க.
ஆமாக்கா, நீ வீட்டில் இருக்க வேலைலாம் பாரு, சாப்பாடு செய்யணுன்றியா செய். நாங்கள் வந்து சைக்கிளில் கூட போவோம், இல்லை ஸ்கூட்டியில் கூட போயிடுவோம். உன்னை ஏற்றின்னு போக முடியுமா? உன் கூட வந்தால் நடந்து தான் வரணும் நான்.
அப்போ ரெண்டு பேருமே போயிட்டு வந்துடுறீங்களா? சரி, இந்த ஈபி கடை காசு இருக்கு பாருங்க, எடுத்துன்னு போ.
ஆ, நான் போய் ட்ரெஸ் மட்டும் மாற்றிட்டு வந்துடுறேம்மா.
முதல்ல பல்ல வழக்கு, பல்ல வளைக்க ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு போ, குளிச்சுட்டு போ, அப்படியே ஓடுவேன். இவ்வளோ பெரிய பொண்ணு ஆயிருக்குன்னு தான் பேரு.
ஆ சரிம்மா சரிம்மா, அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிட்டு வரேன் பார்.
குழந்தைங்க சும்மா சும்மா திட்டாதுக்கா.
ஏண்டி அவளுக்கு பண்ணுறது அப்படி இருக்கு, நானும் திட்டுறேன்.
நம்ம அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் தான் ஜாலியாக இருக்க முடியும். கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போயிட்டு அது மாதிரி ஜாலியாக இருக்க முடியுமா? ரொம்ப நேரம் தூங்க முடியுமா? காலையில் ஆறு மணிக்கு எழுந்துரு, அஞ்சு மணிக்கு எழுந்துரு, வாசலை பெருக்கி கோலம் வை, சோத்தாக்கு காப்பியை போடு, குழந்தைக்கு பாரு சொல்லிட்டு அப்பத்துலேருந்து அவங்க ஓடினே தான் இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் ஜாலியாக இருக்கட்டும், திட்டாத அவங்கள.
இப்படியே சொல்லி சொல்லி தானே செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சுக்கிறீங்க அவளுங்கள.
மதியத்துக்கு என்னக்கா சமைக்க போற?
மொச்சக்கொட்டை கொஞ்சம் ஊற வச்சிருக்கேன். மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காவும் போட்டு காரக்குழம்பு வைக்கலான்னு இருக்கேன்.
ஆ சூப்பராக இருக்குமே, ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான் மதியம் வந்து.
ஆ வா வா சாப்பிடு வா.
இந்த மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காவும் போட்டு வைக்கிற காரக்குழம்புல ரெண்டே ரெண்டு கருவாடு துண்டு போடுக்கா, சூப்பராக எவ்வளோ வாசனையாக இருக்கும் தெரியுமா? அந்த வாசனைக்கே நாலு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாம்.
ஏண்டி இன்னைக்கு புரோட்டாசி சனிக்கிழமைடி, இன்னைக்கு போய் கருவாட்டு குழம்பு என்ன செய்வாங்களா? ஆ
புரட்டாசி சனிக்கிழமையா? ஐயோ மறந்தே போயிட்டேனே. நீ இன்னைக்கு சாமி கும்பிடலையா?
நான் அடுத்த வாரம் தாண்டி கும்பலான்னு இருக்கேன். இந்த வாரம் கொஞ்சம் வேலையா இருக்கு எனக்கு. ஆ சாமி வீட்டில் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அடுத்த வாரம் தான் கும்பிட போகிறேன், மூணாவது வாரம்.